வணக்கம். நான் மரண இருளில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கில் சங்கீதக்காரர் சொல்கிறார். நாங்கள் மறைந்த தேவ மனிதன் ஓவன் ராபர்ட்ஸ் ஐயா அவர்களை வைத்து ஒரு பெரிய கூட்டம் நடத்தி கொண்டிருந்தோம். ஒரு நாள் திடீரென்று மழை பெய்து கூட்டம் கலைந்தது. மிகுந்த வருத்தம் ஏற்பட்டு விட்டது. இது நடந்து சில மாதங்கள் கழித்து என்னுடைய நண்பர் போதகர் ஒருவர் என்னை அழைத்து, பாஸ்டர், அந்த கூட்டத்தில் மழை பெஞ்சுதே, உங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்துச்சு. ஆமாம் பாஸ்டர், எவ்வளோ செலவு பண்ணி பண்ணினோம். அப்போ அவர் ஒரு உண்மை சம்பவத்தை சொன்னார். அந்த கூட்டத்திலே சின்ன சின்ன வெடிகுண்டுகளை ஆங்காங்கே புதைத்து வைத்து அந்த கூட்டத்தை எப்படியாகிலும் கலைத்து விட வேண்டும், மக்களுக்கு இடையூறு கொடுக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். ஆனால் கடவுள் சரியான நேரத்தில் மழையை அனுப்பினதினால் நீங்கள் தப்பித்தீர்கள் என்றார்கள். பாருங்கள், மரண இருள்தான், ஆனால் பொல்லாப்புக்கு பயப்படுவோம் என்ற வார்த்தையின்படி கடவுள் அன்று எங்களை காப்பாற்றினதினாலே இன்று வரை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொல்லாப்புக்கு பயப்படாதீர்கள், இயேசு உங்களோடு இருக்கிறார். God bless you.